Sun டிவில பல வருடங்களா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் இப்ப முடியும் நேத்து முடியும்னு ஹீரோயினிய மாத்தியும் செகண்ட் ஹீரோயின் கொண்டு வந்து இவ்வளவு நாள் போயிட்டு இருந்த சீரியலுக்கு இப்ப எண்டு கார்டு போட்டாச்சு. அதாவது இந்த வாரம் இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்ற மாதிரியான தகவல் தான் வெளியாகி இருக்கு. அது வேற எந்த சீரியலுமே கிடையாதுங்க, சன் டிவில ரொம்பவும் பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய அன்பேவா சீரியல் தான். அதுக்கேற்ற மாதிரியே அன்பேவா சீரியலோட லீட் ஆக்டரான virat அவர்களோட திருமணமும் கடந்த வாரம் தான் நடந்துச்சு. அண்ட் இதுல அவருக்கு பேரா நடிச்சிருந்த டெல்னா டேவிஸ் திருமணத்துக்கு வரல. அதுக்கான காரணத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு மேல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னா அது அன்பேவா சீரியல் சொல்லலாம். இதுல டெல்னா டேவிஸ் மற்றும் virat இவங்க ரெண்டு பேரும் தான் லீடாவே நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சில மாதங்களுக்கு முன்னாடி டெல்னா டேவிஸ் அவர்கள் இறந்த மாதிரி சீரியலை வச்சுட்டு அவங்க சீரியல்ல இருந்து விலகிட்டதா ஒரு நியூஸ் வந்தது. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சரி, சீரியல் அவ்வளவுதான் முடிய போகுது அப்படின்னு நினைக்கும் போது மறுபடியும் சுந்தரி சீரியல்ல செகண்ட் ஹீரோயினா பண்ணிட்டு இருந்தவங்க இதுல லீடா பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சீரியல் மறுபடியும் தொடங்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த நிலையில இப்போ இந்த சீரியலுக்கு தான் எண்டு கார்டு போட்டிருக்காங்க. இந்த சீரியலோட பிரம்மாண்டமான கிளைமேக்ஸ் பிரம்மாண்டமான செட்டமைப்புல நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வெளியாகி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த வாரம் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி எட்டு சண்டே அன்னைக்கு இதோட கிளைமேக்ஸ் வந்து இருக்கும், இதோட இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் வந்திருக்கு. கரெக்டா சீரியலும் முடிய போகுது. நம்ம சீரியலோட ஹீரோக்கு கல்யாணம் ஆகி அவரும் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பரவலா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் நடிகர் virat. Virat அவர்கள் தன்னை விட அஞ்சு வயசு மூத்த பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த பெண்ணும் ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தை வச்சிருக்காங்க. இதெல்லாம் முக்கியம் இல்ல, காதல் தான் முக்கியம், நாங்க ரெண்டு பேருமே வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி தான் பல நேர்காணல்ல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, எல்லாம் இருக்கட்டும் virat, நீங்க கன்னட ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க லவ் பண்ணீங்க, லிவிங் டுகெதர்ல இருந்ததா சொன்னீங்களே, அது என்ன ஆச்சு அப்படின்னு பலரும் கமெண்ட்ஸ்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேரோ டெல்னா டேவிஸ், அதாவது அன்பேவா சீரியல்ல உங்க பேரா நடிச்சாங்க தெரியுமா பூமிகா, அவங்க ஏன் உங்க கல்யாணத்துக்கு வரல, நீங்க அவங்க கூடிய ரிலேஷன்ஷிப்ல இருந்ததா நாங்க கேள்விப்பட்டோமே, என்ன ஆச்சு அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு virat அவர்களோட பதில் என்னன்னா, நானும் டெல்னா டேவிஸ் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு வருஷமா சீரியல்ல பயணிச்சிருக்கோம், நான் என்னோட திருமணத்துக்கு வந்து இன்வைட் பண்ணிருக்கேன். இன்னும் சொல்ல போனா அன்பேவா சீரியல் ஒட்டுமொத்த டீமுமே நான் இன்வைட் பண்ணிருக்கேன். ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி தான் எனக்கு டெல்னா டேவிஸ் வந்து மெசேஜ் பண்ணாங்க, நான் வந்து ரொம்ப பிஸியா இருக்கேன், ஷூட்டிங் முடிஞ்ச உடனே கேரளாக்கு போடுறேன், கண்டிப்பா உங்களோட திருமணம் இருக்கிற டேட்ல நான் வரத்துக்கு ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அப்ப சொல்லியிருப்பாங்க. ரிசப்ஷனுக்கு வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில கடைசியில ரிசப்ஷனுக்கும் டெல்னா டேவிஸ் வரல அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதனாலேயே பல சர்ச்சைகளுக்கு இது இன்னும் லீடு கொடுத்து அப்ப ரெண்டு பேருமே உண்மையிலே ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாங்களா அப்படின்ற பல கேள்விகள் எழுப்புது. இருந்தாலும் நவீனா அவர்கள் virat அவர்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஜீவனா தான் இருக்காங்க. அவங்களோ டெல்னா டேவிஸ் ரொம்ப நல்ல உள்ளவங்க, கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு இவங்க நட்பை பாராட்டி தான் அவங்களுமே பதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.